ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமத் பகவத்கீதை 7வது அத்தியாயத்தில் 26வது ஸ்லோகம். கழிந்து போனவைகளையும் இருப்பவைகளையும் வரப்போகும் அவைகளுமான சகல பூதங்களையும் நான் அறிவேன், ஆனால் என்னையோவெனில் எவரும் அறியார்கள். எவனும் அறியார், எவனுக்கும் என்னை தெரியாதுங்கிறார் கிருஷ்ணர். ஆனா எல்லாத்தையும் எனக்கு தெரியுங்கிறார். நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, நீயா தான் கற்பனை பண்ணி கவலைப்படுற. இது நல்லது, இது கெட்டது, இதெல்லாம் பாவம், இரக்கத்துக்குரியவர்கள், இந்த செயல்லாம் நமக்கு அடுக்காத செயல் அப்படின்னு நீயா தான் கற்பனை பண்ணி சொந்த நெகிழ்ச்சி, சொந்த உணர்வுகளின் அடிப்படையில், சொந்த பௌதிக உணர்வு எப்படி இருக்கும் நமக்கு? சில சமயம் நமக்கு எல்லா செயலுமே திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் தெரியும். எப்பெல்லாம் புலன்கள் பூரண நல்ல மகிழ்ச்சியில திளைச்சு சௌகரியமா இருந்துச்சு அப்படின்னா மற்ற பொறுப்பான விஷயங்கள் எல்லாம் அலட்சியம் வரும், நேர எதிராக வேலை செய்யும். எப்போ புலன்கள் வேட்கையோட இருக்கோ அப்போ எல்லா விஷயத்திலுமே தீவிரமா கண்ணும் கருத்துமா பொறுப்பா வேலை செய்யும். சாதாரணமா நீங்க விரத நாட்கள்ல கவனிக்கலாம். விரத நாட்கள்ல உடலுக்கு அவ்வளவா இறை கொடுக்க மாட்டோம். இறை பொதுவா விரதம்னாலே உணவு கட்டுப்பாடு இருக்கும். சிலர் மற்ற நாட்கள் போல விரத நாட்கள்லையும் தவிர்க்க வேண்டிய உணவுகளை மட்டும் தவிர்த்துட்டு அனுமதிக்கப்பட்ட உணவுகளை தேவையான அளவுக்கு ஃபுல்லா முழுசா வாடாம பார்த்துக்குவாங்க மேனிய. அவங்க விரதத்தை அவங்கள பற்றி நீங்க நினைச்சு பார்த்துட்டு நான் சொல்றதை கேட்டு அப்படி யோசிக்க கூடாது. நமக்கெல்லாம் விரத நாட்கள்ல இறை கிடைக்கிறதே பெரிய, சாதாரண நாட்கள்ல இறை கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதுல விரத நாட்கள்ல நல்லதா போச்சுட்டு கூட கொஞ்சம் நம்ம பொறுப்பு இல்லாம விட்டுருவோம்.
தேகத்துக்கு அப்படியெல்லாம் இற போட மாட்டோம். அப்படி தீவனம் இல்லாத தேகம் என்ன செய்யும்? உதாரணத்துக்கு ஒரு புலனைத்தான் சொல்ல முடியும். 5 புலன்ல பசி புலன், வயிற்று புலன், உணவு. இந்த ஒரு புலனை உதாரணமா சொன்னா மீதி 4 புலனையும் நீ சேர்த்து எடுத்துக்க வேண்டியதுதான். எல்லாம் ஒரே தன்மை தான். அது கேட்கறதா இருந்தாலும் பார்க்கறதா இருந்தாலும் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் தானே. நுகரும் பொருள்கள், இந்த மேனியால புலன்களால நுகரக்கூடிய ஜட இன்பங்களை தேகத்தை நுகர வைக்கிற விஷயம் தானே அனுபவிக்கிற விஷயம். ஜடம்தான் அனுபவிக்குது. நாம சும்மா அந்த ஜடம் அனுபவிக்கிறதுக்கு நம்ம கூட இருக்கோம். ஆனா பரம அனுபவிப்பாளர் பகவான் தான். அவரும் கூட சும்மா தான் இருக்காரு. ஜீவனே, தேகம் பெற்ற ஜீவனே சும்மா இருக்கும்போதே அவர் மட்டும் எப்படி அனுபவிப்பார்? அவரும் நமக்குள்ள இருந்து அனுபவிக்க மாட்டார். அதனாலதான் அவர் இருக்கிறது நமக்கு தெரியல. அவர் இருக்கிறது நமக்கு தெரியணும்னா அவர் நம்ம கூட இருந்து அனுபவிக்கணும். அப்பதான் அவர் இருக்கிறது நமக்கு தெரியும். நாமளா நினைச்சுக்கிறோம் நம்ம அனுபவிக்கிறோம்னு. நாம அனுபவிக்கல, நாமளும் சும்மா தான் இருக்கோம். நாம அனுபவிக்கிறதா நினைக்கிறதுனால தான், நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா புரியும். நாம அனுபவிக்கிறதா நினைக்கிறதுனால தான் நமக்கு சொந்தமான தேகம், அந்த தேகத்தினால புலன்களை நாம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற எண்ணமே வருது. இந்த தேகத்தோடைய சொந்தம் கொண்டாடக்கூடிய உரிமை உணர்வே எதனால வருதுன்னா, நாம இந்த தேகத்தால அனுபவிக்கிறோம்னு பொய்யா நினைக்கிறதுனாலதான் அந்த உரிமை உணர்வே வருது. நான் அனுபவிக்கல, இந்த தேகத்தால இந்த பூதிக உலகத்தை அனுபவிக்கிறதுக்கு, பௌதிக உலகம் பௌதிக தேகத்தை அனுபவிக்கிறதுக்கு நான் உயிராக உடல்ல வந்து வசிக்க வேண்டியது இருக்குது. அது நான் ஏற்கனவே பண்ண கர்மாவுக்கு பொறுப்பா நான் இருக்கிறேன்னு நம்புறதுனால இந்த தேகத்துக்கும் பொறுப்பா நான் இருக்கிறேன்னு நானா வந்து உட்காந்துருக்கேன். இத அறிவுபூர்வமா, மனப்பூர்வமா, உணர்வு பூர்வமா உணர்ந்தாச்சுன்னா, இப்ப தெரிஞ்சிருக்கோம், உணரல, உணர்ந்தாச்சுன்னா கண்டிப்பா நாம தூய ஆத்மா, சும்மா தான் இருக்கோம், நாம அனுபவிக்கல, நமக்கு எதுலேயும் உரிமை இல்லை அப்படிங்கிறது உடனே விடுதலை கிடைச்சிரும். அதைத்தான் ஏற்கனவே பல தடவை திரும்ப திரும்ப சொல்றாரு. நீ எதுலேயுமே உன் கடமையை மட்டும் செஞ்சுட்டு நீ சும்மா இருந்தேன்னாலே உனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்கள்ல நீ தேவையில்லாம தலையை கொடுத்துக்கிட்டு தண்டனை பெற வேண்டிய அவசியம் இல்லடான்னு தான் சொல்ற. தண்டனையும் உனக்கு கிடையாது, உன்னை அழிக்கவும் முடியாது, எந்த வகையிலையும் அந்த பஞ்சபூதங்களாலேயே உன்னை அழிக்க முடியாது, வெட்ட முடியாது, சிதைக்க முடியாது, நெருப்புல கொளுத்த முடியாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு.
நீராலையும் நினைக்க முடியாதுன்னு. பழைய சட்டையை களைச்சி போடுற மாதிரி புதுசா ஒரு சட்டையை எடுத்து கொடுத்துற மாதிரி மறுபடியும் மறுபடியும் நீ தான் உடுத்திக்கிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. அப்படியெல்லாம் பார்க்கும்போது அப்ப நம்ம சும்மா தானே இருக்கணும், சும்மா இருக்க முடியல. எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்புன்னு நினைச்சிக்கிட்டு இருக்கிறது, அதனால தேகத்துக்கு பொறுப்பா இருக்கிறதா நினைக்கிறதுனால. ஆனா அவர் எதுக்குமே பொறுப்பு இல்லாததுனால அவர் உள்ள இருக்கிறது தெரியவே மாட்டேங்குது நமக்கு. ஏதாவது சத்தங்கத்தம் கொடுத்தா தானே, ஏண்டா நான் தான் அனுபவிக்கிறேன், இது எவ்வளோ நல்லா இருக்குது பாரு அப்படின்னு ஏதாவது ஒன்று அனுபவிச்சாருன்னா, ஓ போட்டிக்கு நம்ம கூட சேர்ந்து பரமாத்மாவும் சேர்ந்து அனுபவிக்கிறேன் அப்படின்னு தெரியும். அவன் அனுபவிக்கல, நாமளும் அனுபவிக்க தேவையே இல்லை, நாமளாத்தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால நாம இருக்கிறதும் நமது தேகம் இருக்கிறதும் நமது புலன்கள் இருக்கிறதும் தெரியுது, பகவான் இருக்கிறதும் தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் அவர் சொல்றாரு, உங்க எல்லாரையும் எனக்கு தெரியும், என்னத்தான் ஒரு வயலுக்கும் தெரியாதுன்றாரு. ஏன்னா அவர் எதையும் அனுபவிக்கலை. ஆனா எல்லாத்தையும் தெரியுங்கும் போது அவர் அனுபவிக்கலை அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா அவர் என்ன சொல்றாரு? போக்தாராம் யக்ஞ சபசாம் சர்வலோக மகேஸ்வரம், எல்லாவற்றின் அனுபவிப்பாளன் நான் தான் எவனால புரிஞ்சிக்க முடியுதோ, எல்லா உலகங்களின் சர்வத்துக்கும் ஈஸ்வரன் நான் தான் எவனால புரிஞ்சிக்க முடியுதோ, என் பக்தனால அப்படி புரிஞ்சிக்க முடியும்னு அவர் பாராட்ட வேற செய்தார். அப்ப நான் சொல்றேன் அவர் எதுவுமே செய்யலைன்னு. அதையும் அவர் தான் சொல்றாரு. ஒரு மரத்துல ரெண்டு பறவை இருக்கு, ஒரு பறவை பௌதிக இன்பத்தை அனுபவிக்குது, பழத்தை சாப்பிடுறது, ஒரு பறவை பரம சாட்சியா சும்மா இருக்குங்கிறாரு. அப்ப பரம அனுபவிப்பாளர் அவர் தான்ன்றாங்க. அப்புறம் இங்கே அனுபவிக்கவே இல்லை சும்மா இரு அப்படின்னாருன்னா ரெண்டும் உண்மைதான். அவர் நமக்குள்ள ஜீவனுக்கு வெறும் சாட்சியா மட்டும்தான் இருக்கிறாரு. அவர் அனுபவிப்பாளர்னா எந்த வகையில் அனுபவிப்பாளர்? வெறும் ஜட இன்பத்தை தேகத்துல ஒன்ன மாதிரி என்ன மாதிரி ஜீவனா இருந்துகிட்டு அனுபவிக்கிறத அவர் அனுபவிக்கல. ஜீவன் அனுபவிக்கிறதா கணக்கு போட்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறத, அனுபவிக்கிறதா நம்பிக்கிட்டு அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறத பரம சாட்சியா இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இப்ப அவர் அனுபவிக்கல. ஆனா ஜீவர்களை எப்பொழுதுமே அவர் அனுபவிக்கிறார். எப்படி அனுபவிக்கிறாரு? ஜீவர்கள் தன்னிலை உணர்ந்து தன்னுடைய உண்மையான சச்சித் ஆனந்த ஸ்வரூபமோ நான் பகவானுடைய அம்சம்ங்கிறது தெரிஞ்சு ஆனந்தமா பகவான் நாமத்தை சொல்லி பாடும்போது அவரும் பரம அனுபவிப்பாளரா கூட இருக்கிறார். அப்போ அவர் அனுபவிக்கிற ஆனந்தத்தை அனுபவிக்கும் போது நாமளும் அனுபவிக்கிறோம். ஏன்னா அப்ப தேகத்தையும் இந்த அழிந்து போற தற்காலிக தேகமோ தேகத்தினுடைய புலன்களோ நமக்கு சுவையான விஷயமாவே தெரியாது.
அலுப்பும் தெரியாது, சலிப்பும் தெரியாது, சுகமும் தெரியாது, ஆனந்தமா உள்ளுக்குள்ள இருப்போம். அதையும் அவரே சொல்லியிருக்கிறார். செயலுக்கு காரணமாகாமலும் எந்த செயலையும் ஈடுபடாமலும் எல்லா செயலையும் சரியா செஞ்சுக்கிட்டும் இந்த 9 கதவுகள் கொண்ட நகரத்துல அவன் சுகமா வசிப்பான்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி அவன் சுகமா வசிப்பான். தேகம் கொண்ட ஆத்மாவாக இருந்தாலும் கூட அந்த தேகம் விட்டு போற அளவுக்கு எப்ப வேணாலும் இந்த மனித தேகத்துல எப்ப வேணாலும் அவன் கிருஷ்ணரை பரிபூர்ணமா உணர்ந்து வர எந்த கணத்திலையும் வாய்ப்பு இருக்கு. ஒரு வினாடியில அவனுக்கு பகவானுடைய சம்பந்தம் கிடைச்சி பக்தன் ஆயிடுவான். அந்த தருணம் வர்ற வரைக்கும் அவன் பல்வேறு உடல்கள்ல பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். அது எவ்வளவு காலத்துல வரும்னு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு காலத்துல வந்துச்சுன்னா அதுக்கு நீண்ட நேரம்லாம் எடுத்துக்காது. இமைப்பொழுதுக்குள்ள ஹே கிருஷ்ணா அப்படின்னு உடனடியா முடியும் அந்த நிலை. ஆனா அது எப்போ வரும்னு தெரியாது, எந்த தேகத்துல வரும்னு தெரியாது. இப்ப நமக்கு மனித தேகத்துல வந்திருக்குது. இப்ப சகல பூதங்களையும் கழிந்து போனது, இருப்பவை, வரப்போறது எல்லாம் தெரியுங்கிறாரு. ஆனா என்னையும் அவனும் தெரிஞ்சுக்க மாட்டான் அப்படிங்கிறார். கழிஞ்சு போறதெல்லாம் தெரியும்னா, கழிஞ்சு போனதுன்னா அது நமக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியுங்கிறதுனால நமக்கு தெரியும். எப்படி தெரியும்? என்னென்ன உடல்ல நம்ம பயணம் பண்ணியிருக்கோம்னு நமக்கு தெரியாது. ஆனா பகவானுக்கு தெரியும்னு எப்ப பகவான் கிட்ட போறோமோ அப்ப பகவானை அவரே காட்டி கொடுத்துருவாரு. நீ இதுக்கு முன்னால இதுவாக இருந்தாய். ஓரளவு 8 மட்டும்தானே தொட முடியும், கண்ணுக்கு 8 மட்டும்தானே பார்க்க முடியும், காதுக்கு 8 மட்டும்தானே கேட்க முடியும். அப்ப நம்ம அளவுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கலாம்னா, நீ 3 வயசுல எப்படி இருந்த, 5 வயசுல எப்படி இருந்த, 6 வயசுல என்ன நினைச்ச, எந்த மாதிரி செயல்பட்ட, எது உனக்கு பிடிச்சிருந்தது, எது உனக்கு பிடிக்காது, யாருடைய என்ன சம்பந்தம் இருந்தது, அவங்களோட அன்பும் நட்பும் பகையும் உறவும் ஏக்கமும் கோபமும் வஞ்சகமும் ஏமாற்றமும் எப்படியெல்லாம் அனுபவிச்சோம் அப்படிங்கிறதெல்லாம் உனக்கு தெரியத்தானே செய்யும். அப்போ உன் தேகம் எப்படி இருந்தது, உன்னுடைய பார்வை எப்படி இருந்தது, உன்னுடைய விருப்பம் எப்படி இருந்தது, இந்த பௌதிக உலகத்துல நீ எப்படி தொடர்பு கொண்டிருந்த, எல்லாத்தையும் மற்றவங்க கிட்ட சொல்ல வேண்டாம். உனக்கு ஒண்ணு தெரியும்ல, அதை அடுத்தவங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒன்ன நீயே பார்க்கறதுக்கு ஏன் வெக்கப்படணும்? அதுல மானம் இருந்தானா, அவமானம் இருந்தானா, ஆனந்தம் இருந்தானா, கள்ளத்தனமான அனுபவிப்புகள் இருந்தானா நேரடியா பார்க்கலாமே, நம்மள நாமளே பார்க்கலாமே, வெக்கம் இல்லாம லஜ்ஜை இல்லாம கூசாம பார்க்கலாம். ஏன்னா தைரியமா பார்க்க சொல்றேன். ஏன்னா நீ பார்க்கறதுக்கு உனக்கு நீயே ஏதாவது பொய்யான உணர்வுகளை வடிவமைக்கிற மாதிரி பாவலா பண்ணாலும் பரமாத்மா உள்ள பரம சாட்சியா இருக்கான், பார்த்துட்டு இருக்கான். நீ உண்மையா நினைச்சேன்னா அவனுக்கு தெரியும், சிரிப்பான்.
ஆனா பொய்யா நம்மளை நாம கற்பனை பண்ணிக்கிட்டோம்னா, அடுத்தவங்கிட்ட சொல்ல வேண்டாம், நம்மளை பத்தியே நாம பொய்யா கற்பனை பண்ணிக்கிட்டோம்னா அதையும் பார்த்து சிரிப்பான். முதல்ல சிரிச்சது வந்து என்னோட ஜீவன், என்னுடைய ஜீவாத்மா, என் அம்சமான ஜீவாத்மா பரம உண்மையை தெரிஞ்சுக்கிட்டான்னு புன்னகை. அது ஆனந்த புன்னகை, அங்கீகரிக்கப்பட்ட புன்னகை. இவன் நல்லா வருவான் அப்படின்னு இந்த ஜீவாத்மா. அதனாலதான் கழிந்ததும் தெரியும், இருக்கிறதும் தெரியுது, இனிமே வரப்போகுது, இனி இந்த ஜீவாத்மா அடுத்து என்ன ஆவான் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும் பகவானுக்கு. அதை நினைச்சு சிரிப்பான், அங்கீகரிக்கிற சிரிப்பது ஆனந்த புன்னகை. அதே இது நம்மளை பற்றி யாருக்கிட்டையும் அடுத்தவங்ககிட்ட கூட காட்டிக்க வேணாம், என்னை பற்றி நானே நல்ல விதமாக மட்டுமே கற்பனை பண்ணிக்கிட்டு அதெல்லாம் விடு, கசப்பான விஷயங்கள்லாம் போய் நினச்சிக்கிட்டு அது ஏதோ நடந்துச்சு, அதை நடந்ததே மறந்துடுவோம் அப்படின்னு நான் என்ன வரிமை அமைச்சுக்கிட்டோம்னு ஐயே, அப்பவும் சிரிப்பான். ஏண்டா நடந்ததை கசப்பா இருக்கு, இனிப்பா இருக்குது, உவப்பா இருக்குது, உபத்திரவமா இருக்குதுன்னு நீயா அடையாளம் போட்டுக்கிட்டு அதை ஒதுக்கி வச்சேன்னா நடந்தது நடந்தது தானே. நீ என்னென்ன செஞ்சியோ அதெல்லாம் நீ உனக்கு சொந்தம்னு நினைச்சு தானே அதெல்லாம் பண்ண. அப்போ நீசனா இருக்கிறத மறந்துட்டு நான் ஈசனா இருக்கிறேன்னு சொல்லி சொன்னேன்னா, அப்போ உன் இஷ்டத்துக்கு நீ கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, அப்போ இயற்கையும் காலமும் பிரகிருதியும் உனக்குன்னு வகுத்து வச்சிருக்கிற 30 கோடி தேவர்களும் கிரகாதிபதிகளும் சித்திரகுப்தையில இருந்து கருடன்ல இருந்து அத்தனை பேரும் எழுதி வச்சிருப்பாங்களே, அவங்க பேரோட கணக்கை எப்படி நீ மாத்துவ? நீயா கற்பனை பண்ணிக்கிட்டா? பாஸ்புக்கு உன் கையில் இருக்குங்கிறதுக்காக நீ எழுதிக்கலாம்யா, என்ன வேணாலும் எழுதிக்கலாம். ஆனா அந்த பாஸ்புக்கை கொண்டு போனேன்னா, பாஸ்புக்குன்னா இந்த வங்கி கணக்கு புத்தகத்தை சொல்றேன் பாஸ்புக்குன்னு, அதுல நீ வேணா என்ன வேணாலும் எழுதிக்கலாம். உன் பேர்ல இருக்கக்கூடிய அந்த கணக்குல அங்க இருக்கணும்ல, அதை எப்படி மாத்துவ? மாற்ற முடியாதுல்ல. அதை நினைச்சு சிரிப்பான், அட லூசு பயலே, எல்லாமே நீ தானே, உன் பேர்ல தானே எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப சிரிப்பான். இப்ப இந்த சிரிப்பு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த உடலை கூட நீ சரியா பயன்படுத்தாம உதாசீனம் பண்றதுனால, இந்த மனித தேகத்தை உதாசீனம் பண்றதுனால, எந்த தேகத்துல வசிக்கிறோம்னே தெரியாத ஒரு தேகத்துல புலன்களுக்குள்ள நீ அடுத்து இருட்டுக்குள்ள போக போறடியை அப்படின்னு பார்ப்பான். அப்படி சிரிப்பான். அப்போ காலமாகிய பகவான், காலம்ங்கிற நேரம்ங்கிற அந்த பகவான், காலத்தின் வடிவமா இருக்கக்கூடிய அந்த பகவான் நமது எண்ணங்களும் செயலும் அறிவும் மனமுமா இருக்கக்கூடிய அந்த பகவான், எல்லாமுமா இருக்கக்கூடிய பகவானுக்கு எல்லாம் தெரியத்தான் செய்யும். கடந்ததும் தெரியும், நிகழ்றதும் தெரியும், இனி நாம என்ன ஆக போறோங்கிறது அவனுக்கு தெரியும். அவனை எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. ஆனா அவரை நாம தாராளமா தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதான் நம்ம அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தன் என் கூட இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டா பகவானை தெரிஞ்சுக்கிட்டதா தானே அர்த்தம். என்னை எவனுக்கும் தெரியாதுன்னு சொல்றாரு, நான் எவனுக்கும் தெரியாம மறைக்கப்பட்டிருக்கிறேன்னு இதுக்கு முன்னாடி சொன்னாரு. ஆனா அவரு நான் எவனுக்கும் தெரியாம போக மாட்டேன்னு அவர் சொல்லவே இல்லை. மறைக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னாரு. அது உன்னுடைய மூடத்தனத்தினால, நம்மளுடைய மூடத்தனத்தினால, அறிவை பயன்படுத்த தெரியாத அந்த சிறுமதியாளரா இருக்கிறதுனால மாயையால் நான் உங்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னார். இப்ப என்ன சொல்றாரு? என்ன எவனுமே தெரிஞ்சுக்கல அப்படிங்கிறாரு. என்னை யாருமே அடைய முடியாதுன்னு சொல்லவே இல்லை. நீ ஏதாவது ஒரு தேவதையை உபாசிச்சால் கூட அந்த தெய்வத்தை வணங்கினேன்னா அவங்க கிட்ட வேண்டிய வரத்தை வாங்கி அவங்கள அடையிறதுக்கான வழியவே நான் தான் காட்டுவேன்றாரு. அதே சமயத்துல அதே சிறு தேவதைகள் பகவானுடைய அம்சத்தையோட அம்சம்தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்கள வணங்கினாலுமே அவன் பகவானைத்தான் வணங்குறான். அவங்க மூலமா பகவானுடைய பிரதி அம்சம்னு சொல்லி அந்த சிறு தெய்வத்தை வணங்குறான். ஆனா அந்த தெய்வம் பகவானுடைய ஆற்றல்ல ஒரு பகுதி தான் அப்படின்னு தெரிஞ்சு வணங்குறதுனால அவன் நேரா கிருஷ்ணர்கிட்டயே வந்துருவான். ஏன் நீ இருக்கிற, நீ ஒரு அதிகாரி, உன்னுடைய வேலைக்காரங்களை நான் மதிச்சேன்னா அப்போ உன்னை மதிக்கிறதா அர்த்தம். உன்னோட கேட்ல உன்னோட வீட்டுல உன்கிட்ட வேலைக்காரனா இருக்கிறான், அவன்கிட்ட நான் மரியாதையோட நடந்துக்கிறேன், பாசத்தோட நடந்துக்கிறேன், அவன்கிட்ட அனுமதி கேட்டு உன்னை பார்க்க வரணுன்ற அவனுக்கு வேண்டிய உதவியே செய்யற, நீ இல்லை அங்க. அப்போ உன்னோட வேலைக்காரன் திரும்ப நான் உன்னை தேடி வரும்போது அவன் உன்கிட்ட சொல்லுவான்ல, இவர் இதுக்கு முன்னாடி வந்திருந்தாங்களே, என்னை நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க, என்கிட்ட ரொம்ப மரியாதையா இருந்தாங்க, நான் இந்த இடத்துல உங்களுடைய ஊழியனா இருக்கிறதுனால எனக்கு இவங்க இவ்வளவு மரியாதை கொடுத்துருக்குறாங்க, எனக்காக அவங்க எந்த மரியாதையும் தரல அப்படின்னு அவன் சொல்லும்போது அது அவனை வர சொல்லு அப்படின்னு தானே சொல்லுவ. அப்போ எப்ப வேணாலும் அவர் என்கிட்ட வான்னு தான் கூப்பிடுறாரு. உன்னுடைய வணக்கமெல்லாம் எனக்கு செலுத்து அப்படின்னு தான் சொல்லுவாரு. அப்படி இருக்கும்போது நான் ஒளிஞ்சுக்குவேன், என்ன நீ பார்க்கவே முடியாது அப்படின்னு அவர் எப்படி சொல்லுவாரு? மறைக்கப்பட்டு இருக்கிறேன்னாரு, இப்போ என்னை யாருக்குமே தெரியலையே அப்படிங்கிறாரு.
தெரிஞ்சிக்கவே முடியாதுன்னு அவர் சொல்லவே இல்லை. எப்ப வேணாலும் அவர் நமக்கு நேரடியா தெரியறதுக்கு தயார் நிலையில இருக்கிறார். எப்பவாவது ஜீவாத்மா என் பக்கம் திரும்ப மாட்டானா, அவன் தன்னை உணர மாட்டானா, இந்த பௌதிக சூழல்ல இருந்து அந்த பிறப்பிறப்பு சூழல்ல இருந்து அவன் தன்னை விடுவிச்சுக்க மாட்டானா, விடுவிச்சுக்கிறதுக்கான அவனுக்கு எல்லா வாய்ப்புகளையும் நான் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறேனே. எத்தனை காலமா, எவ்வளவு காலமா, காலங்காலமா இந்த பாரதத்துல இருக்கக்கூடிய மனித உலகம், மனித உயிர்கள் எப்ப தோன்றுச்சோ அப்பவே மனித உயிர்களுக்காகவே படைக்கப்பட்ட இந்த உடல்கள், இந்த உலகம், இந்த உலகத்துல எல்லா ஆற்றல் உள்ள அத்தனை சக்தியும் மனிதனுக்காகவே. இதுல அவன் ஒருத்தன் சொல்றான், கடவுள் எனக்காக தான் எல்லாத்தையும் படைச்சாரு, நான் தான் அனுபவிப்பேங்க. உண்மைதான், உனக்காக தான் படைச்சாரு, நான் தான் அனுபவிப்பேன்னு சொல்றியே, எப்படி நீ அனுபவிப்ப? உன்ன மாதிரி இங்கே கல்லும் மண்ணும் மரமும் செடியும் பூச்சி புழுக்கள் அத்தனையுமே உன்ன மாதிரியே இங்க அனுபவிக்கிறதுக்கு தானே வந்திருக்கு. நீயே கூட அந்த மாதிரி உயிரினங்களா இருந்து தானே இப்ப இந்த உடம்புக்கு வந்திருக்கிற. அப்ப ஏற்கனவே நீ பல்வேறு உடல்கள்ல இருந்து இந்த உலகத்தை அனுபவிச்சுக்கிட்டு தானே இருக்க. இந்த உலகத்தை அனுபவிக்கிறதா மல்லு கட்டிக்கிட்டு பல்வேறு உயிர்கள்ல இருந்த மாதிரியே உன்னை போலவே தான் அந்த ஜீவனும் இருக்குது. அது நீ அதுவா இருக்கும்போது எவன் உன்னைய என்ன பண்ணானோ, இல்லை எந்த ஜீவன் எந்த உயிர் எந்த உடல்ல இருந்துக்கிட்டு உன்னைய என்ன பண்ணுச்சுங்களோ அதை திருப்பி பண்றதுக்காக பழையபடி பழி தீர்க்கிறதுக்குன்னு வந்திருக்கிறார். இப்படி சுத்தி சுத்தி தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறியே தவிர நீ இங்க இந்த உலகத்தை எங்க அனுபவிச்ச? இந்த உலகத்தை அனுபவிக்கவே இல்லை, சிதைச்சுக்கிட்டே இருக்கிற. அதுக்காக பழையபடி பழையபடி செத்துக்கிட்டே இருக்கிற. இதுக்கெல்லாம் ஒரு மதமா, அதுக்கு இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு மதம் இருக்குதுன்னு அது ஒரு பிரிவு. கிருஷ்ணரை மட்டும் தெரிஞ்சுக்க மாட்டான். அதை எப்படி அவனை தெரிஞ்சுக்குவான்? கிருஷ்ணரை தெரிஞ்சிக்கவே மாட்டான். ஆனா எந்த ஜீவன் என்னவா இருக்கிறாங்கிறத அவன் பகவானுக்கு நல்லா தெரியும். அதுதான் சொல்றாரு, நீ இப்ப இங்க இருக்க, இதுக்கு முன்னால என்னவா இருந்த, இப்ப இப்படி இருக்க, என்ன பூதத்துல இருக்க? ஜட பூதங்கள்னு சொல்றது நமது உடலும் தான், பூத உடலும் தான், இந்த பூத உலகமும் தான். பூதம்னு சொல்றதோட வார்த்தையோட என்னன்னா இயற்கை, அதாவது பூரண முழு ஆற்றல், அபரிமிதமான ஆற்றல். கடலையோ புயலையோ மழையவோ இடியவோ மின்னலையோ இந்த எந்த ஆற்றலையாவது சாதாரண ஜீவாத்மா சமாளிக்க முடியுமா?
ஒரு உடல் பெற்ற ஜீவனால சமாளிக்க முடியுமா? அந்த உடல்ல அது அந்த அந்த ஜீவன் தான் அழியாது. ஆனா அந்த உடலுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கும்போது, அந்த உடலோட அலக்களிக்கப்படும் போது அந்த ஜீவனும் சேர்ந்து அலக்களிக்கப்படுறதா தானே தன்னை நம்புவான். அவன் தனக்கு அழிவு இல்லைன்னு நம்புவானா? பயந்து சாவான். அந்த உணர்ச்சிகளை பூரா எப்படி அனுபவிக்கிறது? அப்போ நடுக்கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படி இருக்கும்? கும் இருட்டுக்குள்ள தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படி இருக்கும்? தான் பண்ண குற்றத்துக்காக எவனாவது ஒரு முன்னொரு மனுஷ காவலாளியே தேடி வர்றான், அப்ப எப்படி இருக்கும்? சரி, மனுஷ காவலாளி குற்றம் பாவ புண்ணியத்துல விட்டுருவோம். வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு நுழையிறத நீ பார்த்த, ஆனா வெளியே போறத நீ பார்க்கல. அந்த வீட்டுக்குள்ள நிம்மதியா இருந்துருவோமா? அதே மாதிரி தான் அந்த உலகத்தை அனுபவிக்கிறோம். உண்மையில எப்படி அனுபவிக்கிறோம்? அந்த உணர்வுகள்ல இருந்து நம்மளை வெளியில கொண்டு வந்துக்க முடியுமா? இதே மாதிரி பௌதிக உலகத்துல என்னவா இருந்த, எப்படியெல்லாம் இருக்கிற, இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு இதுக்கு ஒரு ஆன்மீக பாதை, ஆன்மீகங்கிற பேர்ல அதுக்கு ஒரு தலைவர், அதுக்கு ஒரு கடவுள், அந்த கடவுளுக்குன்னு ஒரு பேரு அப்படின்னு சொல்லி கற்பனையான ஆன்மீகம் சமூகத்துக்கு சொல்ல. இந்த மாதிரி ஏகப்பட்ட வழிமுறைகளுக்கு இடையில கிருஷ்ணன் அர்ஜுனன் தன்னுடைய பக்தன் இந்த மாதிரியான எல்லாத்தையும் இறைவனின் பேரால சொல்லக்கூடிய, இந்த இயற்கையின் பேரால சொல்லி கொடுக்கக்கூடிய முட்டாள்தனத்துக்குள்ள போயிடக்கூடாது. நீயா கவலைப்பட்டு, நீயா இறக்கப்பட்டு, நீயா வீரத்தை காட்டணும்னு காட்டினேன்னா வம்பா மாட்டிக்குவ. இங்க இருக்கிற எல்லாரையும் எல்லா ஜீவனும் என்னவா இருந்தாங்க, என்னவா இருந்துகிட்டு இருக்காங்க, இனிமே என்னவா ஆக போறாங்க எல்லாமே தெரியும் அவருக்கு. அதைத்தான் சொல்றாரு, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாமே எனக்கு தெரியும், இருந்தது இருக்கிறது இனி ஆக போறது எல்லாம் தெரியும், நீ கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நீ என்ன மட்டும் தெரிஞ்சுக்கோ. இங்க இருக்கிற எவனுக்குமே என்னைய தெரியாது. அவன் என்னைய தெரிஞ்சிருந்தா இப்படி அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் போர் நடக்கிற அளவுக்கு இப்படி ஒரு சண்டையே வந்திருக்காது. இவங்களையெல்லாம் திருத்துறதுக்காக தான் நான் என் சார்பில் உன் கூட இருந்து உன்னைய கடமையை செய்ய வைக்க தூண்டுறேன். பொருத்தமான எனது பக்தன் நீ, எனக்கு பிரியமானவன், எனது நண்பன் அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி அர்ஜுனனை போல கிருஷ்ணருடைய அன்புக்கு பாத்திரமானவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. நீ நினைச்சு பாரு, நீ யாரா இருந்து பார்க்கணும்? கிருஷ்ணனை போல கிருஷ்ணன்ட்ட அன்பு காட்டணுமா? கர்ணனை போல அன்பு காட்டணுமா? பீஷ்மனை போல அன்பு காட்டணுமா? துரியோதனனை போல அன்பு காட்டணுமா? பீமனை போல அன்பு காட்டணுமா? குந்தி மகாராணி போல கிருஷ்ணன்ட்ட அன்பு காட்டணுமா? யசோதை நந்த மகாராஜ் மாதிரி அன்பு காட்டணுமா? கோபாலர்கள் மாதிரி கிருஷ்ணன்ட்ட அன்பு காட்டணுமா? இல்ல ராவண ராமர்கிட்ட வச்ச அன்பு மாதிரி அன்பு காட்டணுமா? சீதை மேல வச்ச அன்பு மாதிரி காட்டணுமா? எல்லாவனுமே கிருஷ்ணன்ட்ட அன்பு காட்டினான். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமா அன்பு காட்டினானுங்க. ஆனா நமக்குன்னா எனக்கும் என்கிட்ட இருந்து கிருஷ்ணனை பார்க்கணும்னு விரும்புறவங்களுக்கும் நான் சொல்றது, அர்ஜுனனை போல கிருஷ்ணன்ட்ட அன்பு காட்டுறது தான் பிடிச்ச விஷயம். கிருஷ்ணனும் நம்மளை அந்த இடத்துலதான் வச்சிருக்கிறேன். அப்படித்தான் நானும் விரும்புறேன், அப்படித்தான் நம்புறேன். நம்புறது மட்டும் இல்லை, அதுதான் உண்மையும் கூட. குந்தி மகாராணி மாதிரியோ ராதாராணி மாதிரியோ மற்ற பக்தர்கள் மாதிரியோ அன்பு காட்டுறதா நம்மளை நாம ஏற்றுக்கொள்ள சொல்லி கிருஷ்ணங்கிட்ட கேட்க விருப்பம் இல்லை. விருப்பம் தானே, அவரவர் சரணடைவதற்கு ஏற்றார் போலவே பலனளிக்கிறேன்றார்ல. அப்ப நான் அர்ஜுனனை போல உன் கூட இருக்கட்டுமா அப்படின்னு கேளு. இல்லை அது உன் இஷ்டம். உனக்கு எப்படி நீ சுபல் மாதிரியோ மதுமங்களா மாதிரியோ ராதாராணி மாதிரியோ லலிதா விசாகா மாதிரியோ எப்படி வேணாலும் அன்பு காட்டுங்க. அவரவர் விருப்பம், அது அவரவர் தன்மை, அவரவர் விருப்பம். அதனால சைத்தன்ய மகாபிரபுடைய பகவானே வந்து வழிகாட்டினபடி பகவானை அடையிறதுக்கு அவர் காட்டின வழியை நம்ம கெட்டியா புடிச்சுக்கிட்டு, நீ என்ன வேணாலும் ஆக்கு, எப்படி வேணாலும் நடத்து, ஆனா நீ பை சான்ஸ் ஒரு வாய்ப்பு கொடுத்து நீ என்னவா ஆக போறடான்னு என்கிட்ட கேட்டேன்னா நான் இப்படி ஆக போறேன்னு உன்கிட்ட கேட்பேன். சரியா? ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.